இறைவனிடத்துல முழு சரணாகதின்றாங்க. அந்த மாதிரி இறைவனிடத்துல தன்னை முழுதும் ஒப்பு கொள்ளு கொடுக்கின்ற நிலையில வருகிற பொழுது அவரை ஆளுடைய தலைவராகவும் நான் அவருக்கு அவருடைய ஆளுகைக்கு உட்பட்டு அவருடைய அருள் மையத்திலே கலந்து இருக்கின்ற ஒரு குடியாகவும் என்னை நான் ஒப்படைத்துக் கொள்கிறேன். அப்ப அதனாலதான் ஆண்டான் அடிமைன்னு சொல்றேன். இதுக்குன்னா அடிமைப்படுத்துறதுன்னா கொடுமைப்படுத்துறது, அவனை கேவலப்படுத்துறது, அவனை முட்டாளாக்குறது அப்படி அல்ல. ஆக அதனால்தான் வந்து அந்த அடியார் என்று இறை இறைவனுடைய அன்பை பெற்றவர்கள், அருளை பெற்றவர்களுக்கு அடியவர், அடியார்னு தமிழ்ல பேர் வந்தது. அப்படி சிறந்து விளங்கக்கூடியவர்களை அடையாளம் தெரிஞ்சு கொண்டால் அந்த ஒழுக்கத்தில் நிற்கின்றவர்களை அடிகள், அடிகளார் என்று நம்ம சொல்லுவோம் தமிழில. இது பிற்காலத்துல நமக்கு சமஸ்கிருத மொழியினுடைய ஒரு கலப்பு, நம்முடைய நாகரிகம், நம்முடைய சமயத்தை அவர் அந்த வேற்று இனத்து மக்கள் வந்து கலந்து பழகி கொண்டார்கள். நாமும் அவர்களை வெறுக்கவில்லை, அவர்களை ஏற்றுக்கொண்டோம். அதனால காலப்போக்கில ரெண்டு பேருடைய மொழியும் கலந்து போகிற ஒரு நிலைமை வந்தது. அடிகளார்கள் என்பவர்கள் நம்ம சுவாமிகள்னு சொல்றதுல விரும்பிட்டோம். இன்னைக்கு கூட அடிகளார்னா நமக்கு கொஞ்சம் அவ்வளவு விளங்கலைன்னு சொல்லுவாங்க, அல்லது அது அவ்வளவு உயர்வா தெரியல. அடி சுவாமிகள் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அது கொஞ்சம் உயர்வானது என்ற மாதிரி ஆயிடும். ராமலிங்க வள்ளலார்ன்றதும் ராமலிங்க அடிகளார்ன்றதும் அதே மாதிரியான மற்ற மற்ற பெரியவர்களை சொல்லுகிற பொழுதும் இது நம்முடைய மனநிலையில் நாம் ஏற்படுத்தி கொண்ட அறியாமை கோளாறு. என்னை ஆரியர்கள் அடிமைப்படுத்தி விட்டார்கள் என்பதை விட நான் வந்து கெட்டு போனேன், என்னுடைய அறியாமை தாழ்வு மனப்பான்மையினால் என்பதுதான் சரி. எவனோ வந்து என்னமோ என்னை ஒன்னும் பண்ணிட முடியாது. ஏன்னா இந்த இனத்துக்கு ரொம்ப பழைய பண்பாடு ஒன்று இருக்கிறது. யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தருவார். ஆக இந்த விழாவிலும் கூட சில கூறுகள் அப்படி, அதனால வந்து வேறு இனக்கலப்பினால அவர்களுடைய விருப்பங்களால புறநிலையில் வெளிநிலையில வெளி தோற்றத்தில சில வந்து நடந்திருக்கலாம். அகநிலையில் பார்த்தீர்கள் என்றால் அதை யாரும் அசைக்க முடியவில்லை, முடியாது. ஆக அந்த இடங்களெல்லாம் சரியா பார்த்து உணர்வதற்கு நமக்கு வரலாற்று முறையில மனித வரலாறு, மனித குல வரலாறு தெரிய வேண்டும். தமிழ் நிலத்திலே தமிழ் மக்களினுடைய வரலாறு நமக்கு தெரிய வேண்டும். அவர்கள் தனித்து வாழ்ந்த ஒரு காலகட்டம் தூய நிலை காலம் என்ற ஒரு காலகட்டம் இருக்கு. அவர்கள் பல மக்களோடு கலந்து பழகிய பின்னால அவங்களோடு நெருங்கி வந்து தமிழ் நிலத்திலே குடியேறி வாழ்ந்த மக்களினுடைய கலப்பு நிலை கருத்து நிலையிலும் வந்தது என்பதையும் நாம உணர்ந்து கொள்ள வேண்டும். சில நல்ல கருத்துக்கள் போது அதை நாம தொடர்ந்து எடுத்துக்கொள்ளலாம், தப்பு இல்லை. ஆனால் நமக்கு அது அவ்வளவு நல்லது தராது என்றால் அந்த மாதிரி கருத்தை விட்டு விட வேண்டும், அவ்வளவுதான். அப்ப இந்த அடிப்படையில ஒளி நிலையில தொடங்குற இந்த இந்த விழா என்பது இறைமயமாதல் என்பதுதான் இதனுடைய இறுதி நிலை. அப்போ ஒளிமயம்ன்றது போது அந்த ஒளிமயத்தை காட்டுறதுதான் இந்த விளக்கீடு என்கிறத வந்து நம்ம குறியீடாக ஆக்கி கொண்டோம்.